உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
பல பெண்களுடன் பழகி உல்லாசமாக இருப்பதை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் மற்றும் நகையை பறித்த பாஜக நிர்வாகியை போலீசார் கைது செய்தனர். தாம்பரம் அருகே செம்பாக்கம் திருவிக நகர் பகுதியைச் சேர்ந்த லியாஸ் தமிழரசன் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக இளைஞரணி செயலாளராக உள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் லியாஸ் தமிழரசனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட பெண்ணின் தாயார் செல்போனில் பேசும்போது மிரட்டல் விடுக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது.
25,000 18 லட்சம் ரூபாய் வாயில போட்டுன்னு போய் எவ்வளவு ஜாக்கிரதையா கார் பங்களா வாங்கிட்டு இருக்கீங்க. ஆ? நாங்க உங்களை வந்து ஏமாத்தணுமா? ஆ? ஆ. ஒரு ஒரு பொண்ணுங்களை ஏமாத்தி எவ்வளவு பணம் எவ்வளவு நகை வாயில போட்டிருக்காங்க கணக்கு காட்டா? நீ பேச, நீ அழியிற நாள் வந்துச்சுன்னா நீ எவ்வளவு நாள் பேச, எவ்வளவு தெனாவட்டு உனக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.